உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கன்றுக்குட்டிகளை பற்றிங்க. இவை தன் வாழ்நாளில் பார்த்திங்கன்னா 9 நிறங்களாக மாறுங்க. கன்று பிறக்கும்போது பார்த்திங்கன்னா பொதுவாகவே சிறப்பு அல்லது பழுப்பு நிறத்தில் இருக்குங்க. இது உடம்புல பார்த்திங்கன்னா வெள்ளை மறைகள் இருக்குங்க. நெற்றியில் ஒரு வெண்மையான பொட்டு இருக்கும். திட்டு திட்டாக அங்கங்கே புள்ளிகள் இருக்குங்க. இந்த கன்று வந்து ஓடி வருவதை பார்க்கும்போது உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் விதமாக இருக்குங்க. 3 அல்லது 4 மாதங்களில் சாம்பல் நிறமாக மாறுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 8 மாதத்தில் முழுமையான சாம்பல் நிறம் வந்துடுங்க. இந்த கன்றுக்குட்டிக்கு வந்து பெரிய பராமரிப்பு தேவையில்லைங்க. உம்பளச்சேரி பசுவை பொறுத்த வரைக்கும் நம்ம கறவை கறந்து முடித்ததுக்கு பிறகு கன்றுக்குட்டி பால் குடிக்கும் போது பார்த்திங்கன்னா அது பால் இருந்து வைச்சிருக்குங்க. அந்த பாலை கன்றுக்குட்டி குடிக்குங்க. இந்த கன்றுக்குட்டி பார்த்திங்கன்னா நல்ல ஊக்கமாக இந்த பசு வளர்த்தெடுத்துருங்க. 25 நாட்களில் இறை பிடிக்குங்க. நம்ம அந்த இறை பிடிக்கும் போது நம்ம என்ன பண்ணணுன்னா கஞ்சி வைக்கணுங்க. கஞ்சியில் வந்து நம்ம உப்பு போட்டு கஞ்சி வச்சோம்னா கன்றுக்குட்டிக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான நீர் கிடைச்ச மாதிரி இருக்குங்க. தாய் பசுவுக்கு கொடுக்குற தீவனத்தையே கன்றுக்கும் கொடுக்கலாங்க. அதுவும் கன்றுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சிறிய அளவையே நம்ம கொடுக்கணுங்க. ஒரு சிறிய அளவை நம்ம கொடுத்தாதான் தீவன முறையில் அது எளிதில் பழக்கமாகுங்க. இந்த கன்று பிறந்த ஒரு வாரத்துக்கு பின்னாங்காலில் வந்து கயிறு வச்சு கட்டணுங்க. முதல் நாள் இடதுபுற காலில் கட்டினோம்னா பின்னாங்காலில், மறுநாள் வலதுபுறம் காலில் நம்ம கட்டணுங்க. இந்த முறையை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா கன்றுக்குட்டி நல்லா வளர்ச்சி கிடைக்கும். உடம்பு நீளமாக வளர்கிறதுக்கு இது உதவி செய்யுங்க. கன்று பிறந்து ஒரு 30 நாட்களில் நம்ம பூச்சி மருந்து கொடுக்கணுங்க. 30வது நாள் நம்ம பூச்சி மருந்து கொடுக்கலாங்க. பூச்சி மருந்து கொடுக்குற முறையில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்குங்க. உம்பளச்சேரி மாட்டை பொறுத்த வரைக்குமே கன்றுக்குட்டியை நன்றாக வளர்த்தெடுக்கும் திறமை கொண்டதுங்க. இந்த கன்றுக்குட்டி வளர்ப்பில் உங்களுக்கு எதுவும் தகவல் வேணும்னா 9751583840ங்க. நம்மிடம் தரமான உம்பளச்சேரி இன மாடுகள், கிடேரிகள் மற்றும் காளைகள், ஜோடி காளைகள் கிடைக்குங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.